ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு தக்காளி கீரை கழனி தாங்க பார்க்க போகிறோம். இது வயிற்று புண்ணு எல்லாத்தையும் நல்லா ஆற்றும். தொண்டை புண்ணு வயிற்று புண்ணு இருந்தாலும் ஆற்றுங்க, நல்லதுங்க. இது வந்து மிளகு தக்காளி கீரை, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து கழனி செய்ய போகிறோம். இது வந்து அரிசி ஊற வச்சு அதை நல்லா களைஞ்ச தண்ணிங்க, நல்லா திக்கான அரிசி களைஞ்ச தண்ணி. இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய் பால். இது தாளிக்கிறதுக்கு நம்ம வரமிளகா சின்ன வெங்காயமும் வச்சுருக்கோம். ஜீரகம் போட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இந்த அடுப்பு ஸ்லோவாக எரியுது, அதனால் இந்த அடுப்பு வேணாம், இந்த அடுப்பில் நம்ம மாற்றிக்கலாம். சத்தான மிளகு தக்காளி கழனி. இது வந்து இந்த கீரையை வந்து கூட்டும் செஞ்சு சாப்பிடுவாங்க, பாசிப்பருப்பு போட்டு. இந்த மாதிரி வச்சோம்னா இது வந்து வயிற்று புண்ணை ஆற்றுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாலாம் வைப்பாங்க இந்த மாதிரி கழனி தண்ணியை நல்லா திக்காக களைஞ்சி எடுத்துக்கிட்டு தேங்காய் பால் ஊற்றி. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, ஜீரகம் போட்டுக்கலாம். வரமிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஜீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகா. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா ஒத்த சின்ன பொடி கீரைங்க, நல்லா ஒத்த ஒத்தையாக ஆஞ்சு ரெண்டு கழுவு கழுவி நல்லா வச்சுக்கலாம். ஏன்னா மண் இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க.
இந்த நிமிஷம் நல்லா கீரையை வதக்கிக்கலாம். நல்லா பாருங்கள், எவ்வளோ கீரை இருந்துச்சு, எவ்வளோ கொஞ்சமாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து கழனி தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணிங்க. இந்த மாதிரி கழனி தண்ணி நிறையா வேணும்னா நம்ம இட்லிக்கு அரிசி ஊற வைப்போம் பார்த்தீங்களா, லைட்டாக ஒரு கழுவு கழுவிட்டு கீழே ஊற்றிடுவோம். ஏன்னா அதில் மருந்து இருந்து இருக்குமோ என்னமோன்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக கழுவிட்டு கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை எடுத்து நம்ம இந்த மாதிரி பண்ணணும். அதை நல்லா திக்காக களைஞ்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா இது வந்து இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இப்போ கீரை வதங்கிருச்சு, வடிகட்டி தான் வச்சுருக்கோம். ஏன்னா முதல் தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டோம். நல்லா முத்தான முத்தலான தேங்காவாக இருந்துச்சுன்னா நல்லா திக்கான பால் கிடைக்குங்க, தேங்காய் பால். இது நான் வந்து அரை மூடி தேங்காவை பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா கீரை வெந்து நல்லா ரெடியானதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றுனதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க, நல்லா வேகட்டும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து நம்ம கீரை கழனியும் வாழைக்காய் வறுவலுங்க. வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து சோம்பு, வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு இந்த வாழைக்காவை வறுக்கணுங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து உரப்பே இல்லாமல் தான் இருக்கும் கீரை கழனி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரி வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இட்லிக்கு அரிசி ஊற வச்சாச்சு.
எட்டு உலக்கு அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து உலக்கு உளுந்து தான் ஊற வைப்பாங்க. நான் ஒன்றரை உலக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து போட்டால் நல்லது தானே, அதனால் நான் உளுந்து வந்து ஒன்றரை உலக்கு எடுப்பேன். எட்டு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை உலக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்து நல்லது, அதனால் நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் சாஃப்டாக இட்லி நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நான் வந்து கொஞ்சம் கூட தான் உளுந்து எப்போவுமே சேர்ப்பேன். ஆனால் வந்து எட்டு உலக்கு அரிசி உலக்கு உளுந்துங்கிறது தான் கணக்கு. நான் வந்து கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி வருமோ சாஃப்டாக இட்லி வேணால் இந்த மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து எட்டு உலக்கு அரிசி இட்லி அரிசிங்க. ரேஷன் அரிசி தான் எப்போவும் பாதிக்கு பாதி கலந்து போடுறது. இப்போ ரெண்டு மூணு மாதமாகவே ரேஷன் அரிசி எங்களுக்கு நல்லா கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி பூச்சி வண்டு இந்த மாதிரி அதிகமாக இருக்குது. அதனால அந்த அரிசி கலக்க முடியல. இது இந்த நல்ல இட்லி அரிசி மட்டுமே போடுறோம். ஆனால் விலை ஜாஸ்தி தான். சாப் ரேஷன் கடை அரிசி கிடச்சிச்சின்னா நமக்கு பாதி காசு குறையும். ஆனால் என்ன பண்ணுறது, நல்ல அரிசி கிடைக்க மாட்டேங்குது. பூச்சியாகவும் இருக்குது, ஒரு மாதிரி வாடையும் அடிக்குதுங்க. அதனால தான் அந்த அரிசியை ரெண்டு மாதமாகவே இப்போ சேர்க்க முடியல. இந்த மாதமாவது கேட்டு பார்க்கணும் நல்ல அரிசி கிடைக்குதான்னு. கிடச்சிச்சின்னா நம்ம இட்லிக்கு கலந்து போட்டோம்னா இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நமக்கு காசும் மிச்சமாகும். இது வந்து ஒன்றரை உலக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன், எட்டு உலக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு கழனிக்கு நம்ம இருத்துக்கிட்டனால இந்த மாதிரி ஊற வச்சாச்சு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இதை சமைச்சு முடிச்சுட்டு நம்ம மாவை ஆட்டிடலாம். மாவை ஆட்டிக்கிட்டே நம்ம சமைக்கலாம். ஆனால் இப்போ வந்து நமக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கனால ரெண்டு வேளை கையில் வச்சு பார்த்துட்ருக்கனால நமக்கு அரிசி அள்ளி போட முடியல. இல்லைன்னா கிரைண்டர் கழுவி மாவும் போட்டுருவேன். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டு நல்லா. சாதம் ஆல்ரெடி வச்சாச்சுங்க.
சாதம் வச்சாச்சு. எப்போவுமே நான் அடுப்படியில் வந்து சமைச்சிட்ருக்கும்போது ஸ்பீக்கரில் பாட்டு போட்டுக்கிட்டே தான் சமைக்கிறது. அப்போ தான் கொஞ்சம் நமக்கு, ஏன்னா இந்த பக்கம் அமைதியாக இருக்கனால ஏதாவது சத்தம் கேட்டால் தான் நமக்கு கொஞ்சம் வேலை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காண்டி பாட்டு போட்டுட்டு தாங்க வேலை பார்ப்பேன். இளையராஜா ஜா இளையராஜா பாட்டு, அப்புறம் ஏசுதாஸ் பாட்டு, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் நமக்கு கேட்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கீரையில் வந்து லேசாக நமக்கு கசப்பு இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த பருப்பில் போட்டு கூட்டு செஞ்சு சாப்பிடணும். இல்லைன்னா இந்த மாதிரி நமக்கு தேங்காய் பால் கழனி இந்த மாதிரி ஊற்றி நம்ம செய்யணும். அப்படி செஞ்சோம்னா நமக்கு அந்த கசப்பு அதிகமாக தெரியாது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணலாமே ப்ளீஸ். லைக் ப்ளீஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சமையல் எப்படி இருக்குது, காரைக்குடி சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்போதானே எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த கீரையில் இருக்க சாறெல்லாம் தண்ணியில் இறங்கணும் நல்லா. யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு நானாட, பார்வை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோவா அட. இரவும் போனது பகலும் போன மன்னன் இல்லையே கூட. இளைய கண்ணியின் இமைத்தே அதற்கண் எங்கும் அங்குமே தேட. நல்லா கொதிச்சிருச்சுங்க. கீரையும் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பால் சேர்த்ததுக்கு உடனேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா தேங்காய் பால் கொதிச்சிச்சுன்னா நமக்கு திரண்டுக்கிட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்காது. தேங்காய் பால் ஊற்றுனதோடு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், இதுதாங்க மிளகு தக்காளி கீரை கழனி. ரொம்ப ஹெல்த்தானது. வயிற்று புண்ணை ஆற்றும், தொண்டை புண்ணு அந்த மாதிரி இருந்தால் கூட இது நல்லா ஆற்றுங்க. இந்த மாதிரி செட்டிநாட்டு எங்கள் அப்பத்தா இந்த மாதிரி தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்து எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து என் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். புண்ணு வந்துருச்சுனாலே இந்த மாதிரி ஏதோ ஒரு மாதிரி வயிறு வலிக்குது, வயிற்றுல புண்ணாக இருக்குனாலே தேடி பிடிச்சினாலும் இந்த கீரையை நாங்கள் வாங்கி வந்துடுவோம். ஏன்னா காலையில் வெள்ளனை போனால் தாங்க இந்த கீரையெல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதனால் இன்றைக்கி காலையில் வெள்ளனை போய் எங்கள் வீட்டுக்காரர் இந்த கீரையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம இருக்க ஏரியா பக்கம் கீரையெல்லாம் ரொம்ப வராது. நம்ம எடுத்து ஏறி போய் அங்கே தான் க மெயினில் போய் தான் வாங்கணும். இன்றைக்கி வந்து எப்படியோ கிடச்சிருச்சு, இல்லைன்னா கிடைக்காது. கொஞ்சம் லேட்டாக போனால் கூட இந்த கீரை கிடைக்காது. ஏன்னா மருத்துவ குணங்கிறனாலே எல்லாருமே இந்த கீரையை வாங்கி சாப்பிடுவாங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் இந்த லைவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைவு பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணால் நல்லாயிருக்கும், கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு சூடாக சாதம் போட்டு இதை ஊற்றி கொடுக்க போகிறேன். அடுத்து வாழைக்காய் வறுக்கிற வீடியோ எடுப்போம். ஏன்னா இதுக்கு பூண்டு எல்லாமே அரைச்சி நம்ம சேர்த்து வாழைக்காய் வறுக்கணும். இப்போ சாதம் போட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து நம்ம சும்மா டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாங்க. இப்போ குடித்தா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால்லாம் சேர்க்குறனால. இப்போ நான் வந்து டம்ளரில் ஊற்றி ஒரு டம்ளர் கொடுத்துடலாம். அப்புறமா சாதம் போட்டு அவங்க சாப்பிடுவாங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you.